பதினேழு வங்கிகள், ஹைதராபாத் நீதிமன்றம், மும்பை நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் எப்படின்னு நீதிமன்றங்கள், அமலாக்கப் பிரிவு, இந்திய அரசு, இதுக்கெல்லாம் மேலே அவரையே நம்பியிருந்த இந்திய குடிமகன்கள் அத்தனை பேரும் தேடிக்கொண்டிருந்த ஒற்றை மனிதன் கைது செய்யப்பட்டார், vijay mallya. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் இந்திய வங்கிகளின் கூட்டமைப்பு vijay mallya நாட்டை விட்டு வெளியே செல்ல தடை விதிக்க வேண்டும்னு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே மார்ச் ரெண்டாம் தேதி vijay mallya நாட்டை விட்டு வெளியேறிட்டார். இதுதானா உங்க டக்குன்னு மக்கள் வங்கிகளை கவனிக்க தொடங்கினப்ப தான் தெரிஞ்சது vijay mallya மொத்தம் ஒன்பதாயிரம் கோடி கடன் வாங்கிட்டு கட்டாமல் எஸ்கேப் ஆயிருக்காருன்னு. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஆயிரத்தி அறநூறு, பஞ்சாப் நேஷனல் பேங்க் எட்நூறு, ஐடிபிஐ பேங்க் எட்நூறு, பேங்க் ஆஃப் இந்தியா அறநூற்றி ஐம்பது, பேங்க் ஆஃப் பரோடா ஐநூற்றி ஐம்பது, யுனைடெட் பேங்க் ஆஃப் இந்தியா நானூற்றி முப்பது, சென்ட்ரல் பேங்க் நானூற்றி பத்து, யூகோ பேங்க் முந்நூற்றி இருபது, கார்ப்பரேஷன் பேங்க் முந்நூற்றி பத்து, ஸ்டேட் பேங்க் ஆஃப் மைசூர் நூற்றி ஐம்பது, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் நூற்றி நாற்பது, ஃபெடரல் பேங்க் தொண்ணூறு, பஞ்சாப் அண்ட் சிந்த் பேங்க் அறுபது, ஆக்சிஸ் பேங்க் ஐம்பது, இன்னும் சில வங்கிகள் அறுநூற்றி மூணு கோடி. இப்படி இவங்கெல்லாம் எத்தனை கோடின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிம்பிலிக்கு பிலாப்பின்னு சொல்லிட்டு லண்டன் பறந்துட்டார் vijay mallya. இதில் எத்தனை பேங்க் நம்மளை கல்வி கடனுக்காக அலைய விட்டுருப்பாங்க. பிறந்தப்பவே பிஸ்னஸ் மேனாக பிறந்த vijay mallya இருபத்தெட்டு வயசில் தன் தந்தை விட்டல் மால்யாவின் யுனைடெட் பிரிவரிஸ் நிறுவனத்தோட பொறுப்பை ஏற்றுக்கிட்டார். பொறுப்பேற்ற பின்னாடி பல நிறுவனங்களை வாங்கி அறுபது நிறுவனங்கள் கொண்ட ஒரு பெரிய குழுமமாக யூபி குரூப்பை வளர்த்தார். அடுத்ததாக இதுலேயும் கை வைப்போமேன்னு அவரோட வெற்றிகரமான பெயரான kingfisher பேரை வச்சு ரெண்டாயிரத்தி மூணில் விமான சேவை நிறுவனம் தொடங்கினார். ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து விமானங்கள் பறக்க ஆரம்பிச்சது. ஆரம்பத்தில் சொயங்கன்னு பறந்து இந்தியாவில் இரண்டாவது பெரிய விமான சேவை நிறுவனமாக இருந்த kingfisher அதோட வளர்ச்சியை பார்த்து அனைவரும் பிரமிச்சாங்க. போக போக தான் தெரிஞ்சது பல வங்கிகளில் கடன் வாங்கி தான் kingfisher அப்படின்ற ராட்சச பலூனை ஊதுறாருன்னு. எட்டு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வெடிச்சிருச்சு. அப்புறம்தான் தெரிஞ்சது உள்ளே இருந்ததெல்லாம் வெறும் காற்றுதான்னு. இதில் என்ன விசேஷம்னா, இவர் கம்பெனி ஆரம்பித்ததுலேருந்து ஒரு வருஷம் கூட கணக்கு லாபத்தில் முடியலை. ஆண்டுக்கு ஆண்டு நஷ்டம் கூடிக்கிட்டே தான் போச்சு. ஆனாலும் மேலும் மேலும் இவர் விதவிதமான வங்கிகளில் கடன் கேட்க அவங்களும் அண்ணங்கிட்ட தானே கேட்குற, இன்னும் சேர்த்து கேளுன்னு சொல்லி எடுத்து எடுத்து கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்துலேயே கம்பெனி மூடுற நிலைமைக்கு வந்த பின்னாடியும் கடனை அள்ளி கொடுத்துருக்காங்க. அது சம்பந்தமாக சில பல வங்கி அதிகாரிகள், முன்னாள் அதிகாரிகள் சமீபத்தில் கைது செய்யப்பட்டாங்க. ஒரு பக்கம் எவ்வளவு ரணகலம் நடந்தாலும் இன்னொரு பக்கம் கிளுகிளுப்பாக தான் இருந்தார் vijay mallya. ஐபிஎல் அணிகளை வாங்குறது, ஐபிஎல் மேட்சுகள் பார்க்கறது, kingfisher கேலண்டருக்கு போஸ்ட் கொடுக்கறது, இப்படி அவருக்கான சந்தோஷங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருந்தார். சுப்பிரமணிய சுவாமியோட ஜனதா கட்சியிலையும் கொஞ்ச நாள் இருந்தார். விவசாயிகளையும் மாணவர்களையும் துரத்தி துரத்தி கடனை திரும்பி வாங்கும் வங்கிகள் இவரை மட்டும் ஊரை விட்டு போகிற வரைக்கும் ஒதுங்கி நின்று தான் பார்த்தாங்க.
அவரோ சில பல வருடங்களாகவே இங்கே இருக்கும் சொத்துக்களை எல்லாம் மாற்றி லண்டனில் வாங்கி குவிச்சுக்கிட்டே இருந்தார். பின்னாடி ஒரு நல்ல நாளாக பார்த்து அங்கே குடி போயிட்டார். அதுக்கப்புறம் தான் வங்கிகள் அவரை தேட ஆரம்பித்தாங்க. எஸ்பிஐயோ ஒரு படி மேலே போய் விஜய் மால்யா வாங்கின கடனில் ஆயிரத்தி இரநூறு கோடிகளை ஏயூசிஏ அப்படின்ற பிரிவில் போட்டாங்க. அதாவது அட்வான்ஸ் அண்டர் கலெக்ஷன் அக்கௌண்ட்ஸ்னு போட்டாங்க. சிம்பிளாக சொன்னால் வராதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இவர் அங்கே மிச்சம் மீதி விட்டு போன சொத்துக்களை ஒவ்வொன்றா விற்று பணம் சேர்க்குறாங்க. அதை வாங்கவும் ஆள் இல்லை. அதில் ஒன்று தான் கோவாவில் இருக்கிற kingfisher விழா. பல முயற்சிகளுக்கு அப்புறம் கடந்த வாரம் எழுபத்தி மூணு கோடிக்கு விற்றுருக்காங்க. அவர் வாங்கின கடன் எங்கே இருக்குது, இது எங்கே இருக்குது? இதுக்காக அவர்கிட்ட பணம் இல்லைன்னு நினச்சிடாதீங்க. பல கம்பெனிகளில் ஷேர்ஸும் பல்லாயிரம் கோடிகள் மதிப்புள்ள சொத்துக்களும் இருக்குது. கடனை திருப்பி வாங்கணும்னா பேங்க்குகளுக்கு ஒரே வழி அவரே வந்து பெரிய மனசு வச்சு விற்று கொடுத்தாதான். இத்தனை நாளாக ஒளிஞ்சிருந்தவரை ஸ்காட்லாண்ட் யார்ட் போலீஸ் வந்து லண்டனில் கைது பண்ணாங்க. அப்பாடா, பணம் கிடச்சிரும் போல இருக்கு. என்னது, லண்டன் நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுத்துருச்சா? நம்ம ஊரில் தான் இப்படின்னு நினச்சோம், உலகமெல்லாமே இப்படி தான் போல.